நல்லா உற்று கவனிச்சோம் சொன்னா, மக்காவை விட்டு வெளியேற்றப்படக்கூடிய அந்த சூழலை விட ஒரு கண்ணியமான இடத்தில் நுழைகின்ற சூழல் அல்லாஹ் முதலில் குர்ஆனில் முதன்மைப்படுத்தி பேசுகிறான். வெளியேற்றது, அதாவது பொதுவா ஏங்க வெளியே வந்துட்டீங்க, இல்லை நான் இங்கே வந்துட்டேன், ஒரு நல்ல வீடு பார்த்துருக்கிறேன், நல்லா வாழ்றேன் அப்படி சொல்ல மாட்டோம். என் பிள்ளை என்னை துரத்திட்டான் முதல்ல அதை தான் எடுத்தோன்னே சொல்லுவோம். வீட்டில் யாராவது பெரியவங்க டீ கடையில் சோகமாக உட்காந்துருந்தா ஏங்க ரொம்ப கவலையாக உட்காந்துக்கிறீங்க, அப்போ டீ கடையில் உட்காந்து பெரியவர் சொல்லுவார், என் பிள்ளை என்னை துரத்திட்டான், எடுத்தோன்னே அதான் சொல்லுவோம். இல்லை இல்லை நான் தனியாக வந்துட்டேன், நிம்மதியாக இருக்கலான்னு பார்க்குறேன், அப்படியே இருக்கிற அல்ஹம்துலில்லாஹ் அப்படி சொல்ல மாட்டோம். எடுத்த உடனே தன் மகனுடைய குறையை சொல்லுவோம். நான் அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன், என்னை வெளியே போன்னு துரத்திட்டான். ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான், குர்ஆனிலே நபியை பற்றி சொல்லும் பொழுது மதினாவிலே என்னை நுழைய வைப்பதாக இருந்தால் யா அல்லாஹ் என்னை கண்ணியமாக நுழைவை. எடுத்த எடுப்பில் அல்லாஹ் மக்காவை விட்டு போவதையோ அல்லது அந்த மக்கத்து குஃபார்களை விரட்டி அனுப்புவதையோ குர்ஆனில் முதன்மைப்படுத்தல. மதினாவை அல்லாஹ் குர்ஆனிலே உயர்த்தி முதன்மைப்படுத்தி பேசுகிறான் என்று சொன்னால் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சொல்ல வருவதும் அதுதான். உங்கள் வாழ்நாளில் ஒரு நாளாவது அங்கு வந்து வாருங்கள், நீங்கள் உலக வாழ்க்கையை வெறுத்து விடுவீர்கள். உலகத்தில் கண்ணியம்.